டிஃபன் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சக்தி போறாரு. நில்லுங்க நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க, நீங்கள் சாப்பிட்டு அப்புறம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, பரவாயில்லைங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி வைக்கிறாங்க. அதே மாதிரி சாப்பிட்றாரு. சாப்பிடும் போது நல்லா சாப்பிடுங்க, இன்னும் ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஏன் என்ன இப்படி வந்துட்டு நீ மிரட்டுற அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிட்டா எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. அதே மாதிரி நல்லா சாப்பிட்றாரு. சாப்பிட்ட உடனே எல்லா ஆல்பம் வந்துடுச்சு. ஆல்பம் வந்தவுடனே எல்லாருமே பார்க்குறாங்க. ஆமாம் ஃபைனல் ஆல்பம் வந்துடுச்சு, ஓகே பாட்டெல்லாம் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பாட்டை எல்லாரும் கேட்குற மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்கிறாரு. இங்கே பாருங்க, பாட்டெல்லாம் எல்லாரும் கேட்குற மாதிரிலாம் போட முடியாது, அந்த பாட்டை எக்ஸிட்டில் கேட்டால் மட்டும்தான் பாட்டு எப்படி வந்திருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே மூர்த்தி ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பாட்டை கேட்குறாங்க ரெண்டு பேருமே. கேட்ட உடனே ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை, என்ன இப்படி பாடியிருக்காங்க, பாட்டு அந்த அளவுக்கு சரியா இல்லையே, அவுட்புட் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. ஆமாம் ஜெயா, நானும் கேட்டேன், அந்த அளவுக்கு சரியாவே இல்லை, அந்த ஆல்பத்தில் இந்த பாட்டு நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வேளை பொன்னி பாடியிருந்தா நல்லா இருந்திருக்குமோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. ம் அப்படியே பார்க்குறாங்க. போ பார்த்துட்டு ஜெயா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் கொஞ்சம் பெட்டராக தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஜெயா. அதை கேட்டோடனே சக்தி சொல்கிறாரு, அப்போ பொன்னியை பாட வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இந்த பாட்டு பெ பெட்டராக தான் இருக்குது, பரவாயில்ல, இதையே ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா இப்படி சொல்கிறீங்க, பொன்னி வச்சு ஒரு வாட்டி பாட வைக்கலாம், இங்கே பாருங்கள் தேவையில்லாமல் என்னை கட்டாயப்படுத்திட்டு இருக்காதீங்க, புரியுதா, பெட்டராக இருக்கும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து கோவமாக போகிறாங்க. அங்கேருந்து பொன்னி வராங்க. வந்தவுடனே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. பார்த்தீங்களா எப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு, நான் தான் சொன்னேன்ல அம்மாவுக்கு உன்னோட வாய்ஸை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் தெரியாமல் அனுப்புனேன், உனக்கு டேலண்ட் இருக்கு பொன்னி, அம்மாவே பார்த்தியா நீ இந்த ஆல்பத்தில் பாடியிருந்தா பெட்டராக பாடியிருப்பேன்னு சொல்கிறாங்க, அதனால தான் நான் சொல்கிறேன் நீ கண்டிப்பாக நல்லா வருவ அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, அத்தை சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு பொன்னி சொல்லிட்டு இருக்காங்க. சந்திரசேகர் வராரு. சந்திரசேகர் சக்தி பொன்னி மூணு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. பாத்தியாமா கண்டிப்பா அவ ஒரு தனித்துவமானவ, அவளுக்கு கண்டிப்பா எல்லாரையும் புகழுவா, நல்லா பாடினா உண்மையை சொல்லுவா அப்படின்னு சொல்றாரு. அப்பா ரொம்ப தான்ப்பா சொல்றீங்க ஆனா அம்மாவை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாரு. ஆனா பொன்னி பாடினா பெட்டரா இருக்கும்னு சொன்னால அதுவே பெரிய விஷயம், அவ எதுவுமே சொல்ல மாட்டா, இதுவாது சொல்லியிருக்காளே அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. பொன்னி உனக்கு நல்ல திறமை இருக்கு, ஆனா சக்தி அதை ஒரு வெளிப்படுத்துறதுக்கு ஏதாவது உன் கூட ஹெல்ப் பண்ணுமா, கண்டிப்பா நீ நல்லா வருவ வெளியே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. அப்படியே பொன்னி சிரிக்கிறாங்க. கண்டிப்பா மாமா, ஆனா அத்தை பாட சொன்னா மட்டும்தான் நான் பாடுவேன், வேற எந்த காரணத்துக்கும் நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்லிட்டு இருக்காங்க. மூர்த்தி சுந்தரம் ரெண்டு பேருமே ஃபோன் பண்றாங்க. உஷாக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. பெட்டரா இருக்குன்னு சொல்லிட்டு ஜெயா சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அப்படியா சொன்னாங்க, அந்த பொண்ணு இது பெட்டரா இருக்காமா அந்த பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதை வேற நீயே சொல்லிட்டே இருக்காத, நாங்களே வேதனையில சொல்றோம், நீ வேற, சரி சரி எதுவாக இருந்தாலும் அப்பப்போ எனக்கு அப்டேட் பண்ணிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்றாங்க. அதுக்காக தான் நாங்கள் ஃபோன் பண்ணியிருக்கோம். அவ வேற பாடி ரெக்கார்டிங்ல கொஞ்சம் ஏதாவது பாடிட போறா, அப்புறம் அவ ஜெயிச்சிட்டா மாதிரி ஆயிடும், கண்டிப்பா அவளை ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்றாங்க. அதெல்லாம் நீ கவலைப்படாத, நாங்க தான் இருக்கோம்ல, ஏதாவது பண்ணி பாட விட மாட்டோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்றாரு. சரி சரி எதுவாக இருந்தாலும் எனக்கு சொல்லிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்லிட்டு ஃபோனை கட் பண்றாங்க.
பொன்னி பயங்கரமாக சந்தோஷத்தோட இருக்காங்க. அதை பார்க்குறாங்க அப்படியே பிரீத்தி பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது. என்ன என்ன இவளை பற்றி அத்தை இப்படி சொல்லிட்டாங்க, பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு அவளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எப்போவுமே இவ பண்ணால் நல்லா இருக்காது, நல்லா அப்படின்னு சொல்லாமல் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவள் மூஞ்சில அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி பார்த்து பயங்கரமாக கோவப்பட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க.